கேப்டன் ஆலயத்தில் டெல்லியில் நடைபெற்ற துப்பாக்கிச்சூடு போட்டியில் கலந்து கொண்டு மிக பிரமாதமாக வென்ற மாணவ செல்வங்கள் நமது கேப்டன் அலுவலகத்தில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை சந்தித்து ஆசீர்வாதம் பெற்று, மற்றும் நம்ம விளையாட்டை பொறுத்த வரைக்கும், நம்ம இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாத்துலேயும் முன்னிலை வரணும், ஸ்போர்ட்ஸில் வர வேண்டும் என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சார்பாக தெரிவித்தார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் இப்படி தாங்க, யார் வந்தாலும் அவங்கள அன்போடு அரவணைப்பு குணம். பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் நேற்றைய தினத்தில் நமது கட்சி அலுவலகத்தில் வந்து சந்தித்த எல்லோருக்குமே கேப்டன் ஆலயத்தில் தரிசனம் பெற்று அந்த மாணவ செல்வங்கள் டெல்லியில் அந்த துப்பாக்கி சூடில் மிக அற்புதமாக வென்ற மாணவர்கள், பிள்ளை செல்வங்கள் என்பது மிக அழகான ஒரு செல்வங்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு குழந்தை செல்வங்கள் அதிகமாக பிடிக்கும். அதுபோல் டெல்லியில் இந்த மாணவர்கள் வென்றது போல இன்னும் இதுபோல் பல நிகழ்ச்சிகள் நாம் வென்று வர வேண்டும். நம்ம இந்திய லெவலில் போய் நம்ம நாட்டுக்காண்டி பல விஷயங்களை ஸ்போர்ட்ஸில் வென்று வர வேண்டும் என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அரவணைப்பில் தேமுதிக அலுவலகத்தில் இன்று சென்று வந்த மாணவர்கள் அங்கு வென்று வந்த அ- அவார்டுகள், பிரைஸுகள் எல்லாத்தையும் வச்சு நம்ம கேப்டன் ஆலயத்தில் மிக அற்புதமாக சந்தித்த ஒரு நிகழ்வுகளை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வழியிலே தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவி பிரேமலதா அவர்களை டெல்லியிலிருந்து வந்த மாணவர்கள் சந்தித்தார்.